அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த காணொலியில் பஞ்சமகா புருஷ யோகம் பற்றி பார்க்க போகிறோம். பஞ்சம் என்றால் ஐந்து, ஐந்து விதமான யோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். 5 கிரகங்கள் யோகங்களை கொடுக்குது. 9 கிரகங்களில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. செவ்வாய், குரு, புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 5 கிரகங்களும் சில ஜாதகங்களில் யோகங்களை கொடுக்குது. அந்த யோகங்களுக்கு பேர் பஞ்சமகா புருஷ யோகம். அப்படின்னா என்ன, அது என்ன விதி, முதல் அந்த விதியை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 5 கிரகங்களும் லக்னத்தில் இருந்து 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில், லக்னத்திலிருந்து 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 4 இடங்களுக்கும் பேர் கேந்திரங்கள் அப்படின்னு பேர். இந்த கேந்திரங்கள் இருக்கும்போது அந்த இடம் ஆட்சியாக அல்லது உச்சமாக இருக்கணும். அதுதான் இங்கே கண்டிஷன். 1வது இடம் ஆட்சி அல்லது உச்சமாக இருக்கணும், 4வது இடம் ஆட்சி உச்சமாக இருக்கணும், 7ஆம் இடம் அந்த கிரகம் ஆட்சி உச்சமாக இருக்கணும், 10ஆம் இடம் ஆட்சி அல்லது உச்சமாக இருக்கணும். அப்படி ஆச்சுன்னா அது பஞ்சமகா புருஷ யோகம் எனப்படும். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்க்கலாங்களே. சரி, இதுதான் விதி. செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 5 கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகம் ஒரு லக்னத்தில் பஞ்சமகா புருஷ யோகம் கொடுத்தா போதும். அதே பெரிய விஷயம். ஒன்று தான் கொடுக்க முடியும். செவ்வாய் கொடுக்கலாம், ஆட்சி உச்சமாக இருக்கும்போது அது கேந்திரமாக இருக்கணும். புதன் ஆட்சி உச்சமாக இருக்கும்போது அது கேந்திரஸ்தானமாக இருக்கணும். குரு ஆட்சி உச்சமாக இருக்கும்போது அது கேந்திரஸ்தானமாக இருக்கணும். சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருக்கும்போது கேந்திரஸ்தானமாக இருக்கணும். சனி ஆட்சி உச்சமாக இருக்கும்போது அதுவும் கேந்திரஸ்தானமாக இருக்கணும். அப்படி அமைஞ்சதுன்னா அது பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு பேர். சரி, இந்த யோகம் என்ன செய்யும்? நல்ல கல்வியை கொடுக்கும், உயர் பதவியை கொடுக்கும், சொத்து பத்துக்கள் வாங்க சொல்லும், வீடு மனை மண் இந்த மாதிரி சிறப்பான காரியங்கள் எல்லாமே கை கொடுக்கும். நல்ல உயர்ந்த பதவி கிடைக்கும், அரசு ஆதாயம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். இதெல்லாம் பஞ்சமகா புருஷ யோகத்தினுடைய பலன்கள். சரி, முதல்ல செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கலாங்களே. செவ்வாய் அது கொடுக்குற யோகத்துக்கு பேர் ருசக யோகம் அப்படின்னு பேர். ஒவ்வொரு கிரகம் கொடுக்குற அந்த பஞ்சமகா புருஷ யோகத்துக்கும் தனித்தனியாக பேர் இருக்குது. செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருந்து அது லக்கணத்திலிருந்து கேந்திரஸ்தானமாக இருந்தால் அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரும். அந்த மாதிரி அந்த செவ்வாய் கொடுக்கக்கூடிய யோகத்துக்கு பேர் ருசக யோகம் அப்படின்னு பேர். உதாரண ஜாதகம் அப்படியே கொடுத்துருக்கேன் பாருங்களேன். உதாரணம் அப்படி தான். இப்போது இந்த சார்ட்டில் முதல் சார்ட் எடுத்துக்கலாம். செவ்வாய் கேந்திரங்களில் இருக்கணும், இங்கே ஆட்சி உச்சமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இது மேஷம். மேசத்தில் செவ்வாய் ஆட்சி, மேசத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கும்போது உங்களது கடகலக்கணமாக இருக்கலாம், துலா லக்னமாக இருக்கலாம், மகர லக்னமாக இருக்கலாம், அல்லது மேச லக்னமாகவே இருக்கலாம். மேச லக்னமாக இருந்தால் 1ல் செவ்வாய் ஆட்சி, கடக லக்னமாக இருந்தால் 10ல் ஆட்சி, துலா லக்னமாக இருந்தால் 7ல் செவ்வாய் ஆட்சி, மகர லக்னமாக இருந்தால் 4ல் செவ்வாய் ஆட்சி. இப்படி இந்த அமைப்பு இருந்ததுன்னா இதுக்கு பேர் பஞ்சமகா புருஷ யோகம், ருசக யோகம். செவ்வாய் கொடுக்கக்கூடியது ருசக யோகம். சரி, இந்த ரெண்டாவது சார்ட்டு பாருங்களேன். செவ்வாய் இங்கே ஆட்சி பெறுவார், அதாவது விருச்சிகத்தில். விருச்சிகத்தில் ஆட்சி பெறும்போது விருச்சிக லக்னமாகவே இருக்கலாம், அல்லது கும்ப லக்னமாக இருக்கலாம், அல்லது ரிஷப லக்னமாக இருக்கலாம், அல்லது சிம்ம லக்னமாக இருக்கலாம். ஆக செவ்வாய் ஆட்சி இருந்தால் மட்டும் பத்தாது, அது லக்னத்திலேருந்து 1 4 7 10ன்னு அமையணும். இப்போ பாருங்களேன், சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், விருச்சிக லக்னத்தில் லக்னத்திலேயே செவ்வாய், கும்ப லக்னத்துக்கு 10ல் செவ்வாய், ரிஷப லக்னத்துக்கு 7 செவ்வாய். இது ஒரு ருசக யோகம். அடுத்த சார்ட்டு பாருங்க.
மூணாவது சார்ட்டு செவ்வாய் மேலே ரெண்டுலேயுமே ஆட்சி. செவ்வாய் மேசத்தில் ஆட்சி, செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி. இங்கே செவ்வாய் மகரத்தில் உச்சம். ஆக இது மகர லக்னமாகவே இருக்கலாம் அல்லது மேச லக்னமாக இருக்கலாம். மேச லக்னமாக இருந்தால் 10ஆம் இடத்துல ஆட்சியாக உச்சமாக வருவார். கடக லக்னமாக இருந்தால் 7ஆம் இடத்துல உச்சமாக வருவார். துலா லக்னமாக இருந்தால் 4ஆம் இடத்துல உச்சமாக வருவார். ஆக செவ்வாய் மூன்று விதமான இடங்களில் அமர்ந்து ருசக யோகத்தை கொடுக்கிறார். ஆக உங்களுடைய லக்னம் மேஷம், கடகம், துலாம், மகரம் இப்படி இருந்து மேஷத்தில் ஆட்சியாக இருந்தால் ருசக யோகம். உங்களுடைய லக்னம் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பமாக இருந்து விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் ருசுக யோகம். உங்களுடைய லக்னம் மேஷம், கடகம், துலாம், மகரமாயிருந்து மகரத்தில் செவ்வாய் இருந்தால் இது உச்சமடைகிறாரு, இது ருசுக யோகம் அப்படின்னு பேர். ஆக உங்களுடைய லக்னம் மேசமாக இருந்தால் 1ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல செவ்வாய் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய லக்னம் ரிஷபமாக இருந்தால் 7ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். உங்களுடைய லக்னம் கடகமாக இருந்தால் 7ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார், உச்சம் பெறுவார், 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். உங்களுடைய லக்னம் சிம்மமாக இருந்தால் 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். உங்களுடைய லக்னம் துலாமாக இருந்தால் 4ல் உச்சம் பெறுவார், 7ல் ஆட்சி பெறுவார். உங்களுடைய லக்னம் விருச்சிகமாக இருந்தால் லக்னத்திலேயே செவ்வாய் ஆட்சி. உங்களுடைய லக்னம் மகரமாக இருந்தால் லக்னத்திலேயே உச்சம் பெறுவார், 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். உங்களுடைய லக்னம் கும்பமாக இருந்தால் 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். ஆக மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சகம், மகரம், கும்பம் இந்த 8 லக்னங்களுக்கும் பஞ்சமகா புருஷ யோகத்தில் செவ்வாயினுடைய ருசக யோகம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த உபய ராசிகள் லக்னமாக அமைஞ்சவங்களுக்கு ருசக யோகம் அப்படிங்கிற அமைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக இதுதான் பஞ்சமகா புருஷ யோகத்தில் செவ்வாய் தரக்கூடிய ருசக யோகம் அப்படின்னு பேர். அடுத்தது புதன் தரக்கூடிய யோகத்தை பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.